அக்கா மெகந்தி நல்லா காஞ்சிட்டலாக்கா, இனி கை கழுவலாமா?
என்ன ஒரு பத்து நிமிஷம் இருமா, அதுக்கப்புறம் போய் கழுவிக்க.
ஆ சரிக்கா.
காலையில நாலு மணிக்கெல்லாம் எழும்பிடணுமா?
ஆ சரிக்கா. அக்கா ஹேர் ஸ்டைல் மட்டும் கொஞ்சம் நீட்டாக பண்ணுங்கண்ணக்கா.
ஆ சரிம்மா.
ஏன்னா என் முகத்துக்கு எல்லா ஹேர் ஸ்டைலுமே செட் ஆகாதுக்கா. நீங்கள் நிச்சயதார்த்தத்துக்கு கட்டி விட்டுருந்தீங்களா, அந்த தலை நல்லா இருந்துச்சு, இழைச்சது அதெல்லாம் நீட்டாக இருந்துச்சு. ஆனால் அது என் ஃபேஸுக்கு சூட் ஆகலைன்னு நிறைய பேர் சொன்னாவ.
ஓ அப்படியா, சரிம்மா. நாளைக்கு நம்ம ஃபேஸுக்கு எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் போட்டால் நல்லா இருக்குமோ அந்த மாதிரியே பண்ணிக்கலாம்.
ஆ சரிக்கா. சத்யா, உன் ட்ரெஸ் அயன் பண்ணி முடிச்சோடனே அப்படியே எனக்குள்ளதையும் கொஞ்சம் அயன் பண்ணியிருக்க.
அப்படியாக்க, உனக்கு தானே கண்டிப்பா அயன் பண்ணுவேன்.
சத்யா கையெல்லாம் மெகந்தி இருக்குல்ல சத்யா.
அந்த கையை துணியில வச்சு தேய். எவ்வளவு நேரம் உன்கிட்ட சொன்னேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டு மெகந்தி போடு. நீ பெரிய இவா மாதிரி போய் இருந்தா. சத்யா, அப்பாக்கு வேட்டி சட்டையும் கொஞ்சம் தேய்ச்சி போட்டுருமாக்கா. இம்மா ஏமா அவ ஒரு கரையில அயன் பண்ணி வைக்க சொல்லியா, நீ ஒரு கரையில அயன் பண்ணி வைக்க சொல்லியா? கொஞ்சம் தேய்ச்சி எடுத்து வைமக்கா, நான் தேய்ச்சா சுருக்கே போவாது. நானும் ரெண்டு கையில மெகந்தி பூசிட்டு போய் இருந்தோம்ல. என் பிள்ளைலாமக்கா கொஞ்சம் தேய்ச்சி போடு. அங்க லட்சுமியத்த பாம்போல அவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு இருக்கா. நான் போறேன். அப்பாக்கு வேட்டியும் சட்டையும் மட்டும் தான் அயன் பண்ணுவேன், வேற எதையும் அயன் பண்ண மாட்டேன்னு சொல்லியாச்சு. ஆ சரி மக்கா, அதை மட்டும் அயன் பண்ணா போதும். பூமாரி வாரியமக்கா, நம்ம போவோம். எம்மா பூமாரி தான் எனக்கு மெகந்தி வச்சு விடணும். ஏட்டி மாதிரி பூமாரி எப்படி ஒத்தைக்கு அங்க வர வருவா? இம்மா வேற யாருமே எனக்கு வச்சு விடுவா.
அதான் நம்மளை மாதிரி சுறுசுறுப்பா இருக்கணும்.
என்ன சுறுசுறுப்பு? நாளைக்கு குளிக்க மாச்சு போட்டு இன்னைக்கே குளிச்சிட்டு தலை விரிச்சு போட்டுட்டு இருக்கா, இதான் சுறுசுறுப்பு.
எம்மா காலையில குளிச்சா தலை காயாது இல்லாம இப்ப போய் குளிச்சுட்டேன்னு வையா காலையில ஈஸியா பரப்பிட்டுலாம்ல.
இப்பமே துணியெல்லாம் போட்டுட்டு படுத்துருட்டி, இன்னும் ஈஸியா இருக்கும்ல, காலையில எழும்புனோடனே வந்துடலாம்.
இனி அடுத்து அதை தான் செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எம்மா நீ போகாம நாங்க பூ மாதிரி எல்லாரும் நம்ம வீட்லயே படுத்துக்கிடியோம். ஏத்தே ஆமாத்தே, நான் சத்யாக்களுக்கு மருதாணி வச்சு விடுவேனா, அதுக்குள்ள சுவானிக்கு வந்துருமா, சுவானி எனக்கு வச்சு விடுவா. நீ யாராவது தே. சரி மக்கா, அப்ப நீங்க படுவிய கூட, நான் மட்டும் சொல்லி என்ன? ஆ சரி தே. பூலாம் கட்டினியலாமா? பூவங்க ஃப்ரிட்ஜுக்கு வச்சிருக்கமா. சரி நான் அப்ப பூ எடுத்துட்டு போறேன், நீங்க விளையாடிட்டு எடுத்துட்டு இருந்துறாதீங்க மக்கா, சீக்கிரமே படுத்து உறங்குங்க. நாளைக்கெல்லாம் அஞ்சு மணிக்கு எலும்பி பரப்பிட்டாதான் அங்க பொண்ணு வீட்டுக்கு முகூர்த்தத்துக்கு கரெக்டா போக முடியும். ஆ சரிம்மா, நாங்க சீக்கிரம் தூங்கிடுவோம். எத்தே காலையிலே வந்து எழுப்பி விடுங்க தே. ஆ சரிம்மாக்கா, நான் சீக்கிரமே வந்துருவேன், நீங்களும் சீக்கிரம் படுத்து தூங்குங்க. ஆ சரி தே. மக்களே கதவெல்லாம் நல்லா பூட்டிக்கிடுங்க. ஆ சரிம்மா. ஏட்டி கட்ட தெரிய மாட்டேக்கு, இப்ப நல்லா இறுக்கமா இருக்கா?
எம்மா வேஷ்டி கட்டுறதுக்கே பயமா இருக்குமா. நான் ஏதாவது கோட்டு மாதிரி போடியம்மா.
முகூர்த்தத்துக்கு வேட்டி தாம்ல நல்லா இருக்கும்.
எம்மா வேண்டாம.
இல்ல உனக்கு ரொம்ப பயமா இருந்தா பெல்ட் வேணா போட்டுக்க. தாலி கட்டுக்கு எல்லாருமே வேட்டி சட்டை தாம்மா நம்ம ஒரு சைடு போடுவாவ.
எம்மா வேஷ்டி கட்டிட்டு நடக்கே தெரிய மாட்டேங்குமா.
லட்சுமி அக்கா
வாமா.
முத்துமாரி நீ என்ன தூங்கலையா? நாளைக்கு சீக்கிரம் எழும்பணும்ல.
ஒரு வேட்டி கூட கட்ட தெரிய மாட்டேக்கு செல்வா, பயமா இருக்கு கோட்டு போடட்டான்னு கேட்கான். அவன் இப்ப கெட்டி பார்த்துட்டு இருந்தான்.
பயப்படாத முத்துமாரி, நாங்க கிட்ட தான் நிப்போம்.
ஏக்க காலையில சாப்பாடுக்கு இட்லி சொல்லியிருந்தீங்களோ?
ஆமா வர்க்கீஸு, வெளியூர்காரவிலாம் சீக்கிரம் வந்துருவா பத்தி, அதான் ஒரு நூறு இட்லி போல அவிக்க சொன்னேன்.
ஆமா சொன்னாருக்க, அதான் சட்னிக்கு தேங்காய் எடுத்துட்டு வர சொன்னாவ. எங்க இருக்கு?
ஆ நான் எடுத்து தரமா. முத்துமாரி வேட்டி நமக்கா உனக்கு அழகா இருக்கு, காலையில வேணா அண்ணனும் கெட்டி விடுவான்னு, பயப்படாதானே.
சரிம்மா. என்ன மண்டபத்துக்கா போறிய?
ஆமா முத்துமாரி, மண்டபத்துக்கு போயிட்டு கட் அவுட்லாம் வைக்க வேண்டியது இருக்கு பார்த்துக்க, அதையும் வைக்க போகணும்.
நானும் வரட்டானே.
நீ எதுக்கு முத்துமாரி, தூங்கு. நாங்கள் இனி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரதுக்கே ரெண்டு மணி ஆகும்.
சும்மா தானே இருக்கேன், நானும் வாரேன்.
லட்சுமி
வாங்கத்தே.
நீ என்ன தூங்கலையா மக்கா?
பத்து மணி தானத்தே ஆகு.
தனிக்கு பூவெல்லாம் கட்டியாச்சு. ஆமா லட்சுமி, எல்லா பூவையும் கட்டியாச்சு. நம்ம மண்டபத்து வர போயிட்டு வந்துருமா? ஆ சரிக்கு. பூ மாதிரி எங்க எங்க வீட்டுல பிள்ளைகள் கூட தூங்கின்னு சொன்னா லட்சுமி, அதனால நான் விட்டுட்டு வந்தேன். ஆ சரிக்கு. செல்வா, வர்க்கீஸு எங்க ரெண்டு பேரையும் கொண்டு மண்டபத்துல விட்டுருவீங்களாமா?
ஏம்மா நானும் வாரேம்மா.
நீ எதுக்குமா, எல்லா வேலையும் நாங்க பாத்துக்கிட்டியோம்.
சும்மா வாரேன் தே.
சும்மா கொஞ்ச நேரம் எங்க கூட நின்றுட்டு வருவாங்க.
சரிமாக்கா, அப்ப வாங்க, எங்களையும் கொண்டு விட்டுருங்க.
ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணு, நாளைக்கு இதெல்லாம் எனக்கு போட்டு விடுவியா சின்ன பொண்ணு?
போட்டு முடியம்மா, மேக்கப்பு மேக்கப்பு நீ சாவதான் செய்யாவ. நானே அந்த கீதா என்ன பிளவுஸை கொண்டு வரலையேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா, எட்டு மணிக்கு எல்லாருக்குள்ள வீட்டுக்கு வந்துருவோம்னா இன்னும் காணையில. கொஞ்சம் சீக்கிரமே கொண்டு வந்தாதான் எங்கேயாவது லூசா இருக்கா பிடிக்க வேண்டியது இருக்கான்னு பார்த்து பிரிச்சு விடணுமா பிடிக்கணுமா செஞ்சுக்கலாம். இவ என்ன எப்போ கொண்டு வந்து நம்ம எப்போ போட்டு பார்க்க?
எப்பவும் கூடி கூடி கதை உடியாள்வ, என்ன கதை விடுவாள்வலா இருக்கும் கேட்டு பார்ப்போம்.
ஏக்க நாளைக்கு எத்தனை வண்டி வருவு?
மூணு வேன் சொல்லியிருக்கான். வேற கார் வச்சிருக்கவெல்லாம் கார்ல போகணுமா? நம்ம கார்ல போயிருவோம் சின்ன பொண்ணு?
யார் கார்லக்க?
உன் கார்ல?
நானே வேன்ல தான் போறேன்.
கூட்டத்தோடி கூட்டமா வேன்ல போனா நல்லாவா இருக்கும். நம்ம அப்படி கார்ல கெத்தா போவோம்.
வேண்டாங்க, சும்மா எங்க மாமியார் நான் நல்ல ரூபாயை செலவழிக்கன்னு யாசிட்டு கிடக்கும்.
உன் கார் எடுக்கிறதுக்கு அதுட்டு எதுக்கு கேட்கணும்?
என்னக்க செய்ய, நம்ம வாங்கிட்டு வந்து வரோம். அப்படி இதுல இருந்து ராணியை காயிட்டு வர நடந்து போனா கூட அதுகிட்ட சொல்லிட்டு தான் போகணும்.
சின்ன பொண்ணு, கதவுக்கு இடையில யாரோ நின்ன மாதிரி இருக்கு பாரு.
ஏக்க எங்க மாமியார் பத்தியில எப்படி நின்று ஒட்டு கேட்கவும் நீ பேசாம இதை போட்டு தள்ளிட்டா என்ன?
போட்டு சொல்லிட்டு உனக்கு யாராச்சும் ஒரு பங்கி போடுவா.
இப்போ பாருங்க நம்ம ஐடியாவை. வசந்தி அக்கா, எங்க மாமியாரு ரொம்ப பாவங்க, அதை நல்லா பார்த்துக்கிடணும். நம்ம பிள்ளையும் பார்த்து நம்மளையும் பார்த்து எவ்வளவு கஷ்டப்படியாவ பத்தியலா.
அப்படியே சின்ன பொண்ணு.
சும்மா ஆமா ஆமான்னு சொல்லுங்க நாலு முடி.
ஆமா சின்ன பொண்ணு, இந்த மாதிரி மாமியார்லாம் எங்க கிடைக்கும்?
ஆமாக்க, அதான் எனக்கு அவியல பார்த்தா பாவமா இருக்குங்க. ஒவ்வொரு வீட்லயும் மருமவா என்ன பேசியா மோவன் என்ன பேசியானி கதவுலே காதை வச்சுட்டு நிக்காள்வக்க. எங்க மாமியாரு ஒரு நாள் கூட அப்படி ஒட்டு கேட்டே கிடையாது.
நம்ம நிற்கதை பார்த்துருப்பாளோ, அது எப்படி பார்த்துருப்பா?
அதே மாதிரி எங்க அத்தை சமைக்கிறதுக்கு மட்டும் மாச்சலே பிடிக்க மாட்டாவுக்கு. என்னானி விதவிதமா சமைப்பாவு தெரியுமா? டேஸ்ட்னா டேஸ்ட் அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும். சரி வந்துட்டு எங்க எல்லாரும் வாயை பொத்திக்கிடுங்க. அந்த சாப்பாடெல்லாம் திங்கிறதுக்கு ஒரு கொடுப்பனை வேணுங்க. உமா, இந்த மாதிரி நிறைய நல்ல பழக்கம் எங்க மாமியார்கிட்ட உண்டு உமா. ஒரு ஆளையும் குறை சொல்ல மாட்டாவ. அங்க ஒரு கதையை கேட்டு இங்க ஒரு கதையை கேட்டு சண்டை இழுத்து விட்டோம். அதுல எங்க மாமியாருக்கு அறவே வராது. முக்கியமா இந்த ஒட்டு கேட்க பழக்கம். நானும் இவியலும் ரூம்ல ஏதாவது பேச ஆரம்பிச்சிட்டோன்னு வையன், எங்க அத்தை டிவி சவுண்டை கூட்டி வச்சுட்டு ஹாலில் போய் இருந்துக்கிடுவாவ உமா.
ஏன்
நாங்க பேசியது தெரியாம கூட அவிய காதுல விழுந்துடக்கூடாதான். அதுக்காண்டி தாங்க டிவியை கூட்டி வச்சிருப்பாவ.
கிறுக்கி நம்மளை பத்தி நல்லதா பேசியெல்லாம் கெட்டதா பேசியலான்னு கூட கண்டுபிடிக்க முடியலையே.
உண்மையிலே உங்க மாமியார்லாம் சூப்பர் சின்ன பொண்ணு.
ஆமாக்க, இப்படி ஒரு மாமியார் யாருக்காவது கிடைக்குமா? அதான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேங்க. இனி ஏதாவது ரூம்ல பேசணும்னு வைங்களா, மைக் வச்சு பேசணும். அப்ப எங்க அத்தை படுத்து கிடந்தே கேட்டுக்கிடுவா பத்தியலாக்க.
நானும் உண்மையிலே திருந்தளவுக்கு நினைச்சிட்டேன்.
பார்த்துட்டாலோ வாய்ப்பில்லையே.
ஏக்க, ஏதோ சவுண்டு கேட்ட மாதிரி இருக்கா? ஒரு பூனை அடிக்கடி வீட்டுக்குள்ள வந்துருக்க, இங்கதான் நிக்குன்னு நினைக்கேன். ஒண்ணு குடுத்துட்டு வரேன்.
கிறுக்கி பார்த்துருப்பாளோ. சரி நம்ம வீடு தூத்த மாதிரியே நின்னுக்கிடுவோம்.
என்ன சத்தம் சில்லாட்ட?
என்ன சொன்னா இப்ப நீ?
ஏன் தே எதுவும் தப்பா கேட்டுட்டனோ?
சில்லாட்ட நீ என்னை பத்தி தானே சொன்னா?
சில்லாட்டையா? அதுவும் உங்களை பார்த்தா ஏதோ சவுண்டு கேட்டுதே, அதான் ஜில்லாத்தேன்னு கேட்டேன். ஜில்லு தே ஜில்லு ஜில்லு உறங்கிட்டு கிடக்கல, அதான் ஜில்லாத்தே சவுண்டு போட்டதுன்னு கேட்கறதுக்கு தான் ஜில்லாத்தேன்னு கேட்டேன். எத்தே, இன்னைக்கு எல்லாரும் லட்சுமி அக்கா வீட்டுல தூங்க போறாவலாம், நானும் போட்டாத்தே.
பிள்ளையாரு பாப்பா நீ நீ அங்க இங்கே போட்டுட்டு போற.
எத்தே போறேன் தே, அவியலும் வீட்டுல இல்லையா, எனக்கு பயமா இருக்குதே.
ஏன் நான் இங்க தானே இருக்கேன்.
அதான் தே ரொம்ப பயமா இருக்கு. சிரிக்காதீங்க நாலு முடி, எங்க அத்தை என்ன என்ன நினைப்பாவ? எத்தே பயமா இருக்குன்னு சொன்னது உங்களை பார்த்து இல்லத்தே, உங்க முடியை தான் பார்த்தா சில நேரம் பயமா இருக்கும். நீங்க அது ஸ்டைலு நல்லா இருக்குன்னு நினைச்சு போட்டிருக்கீங்களா, அது சில நேரம் ராத்திரி எலும்பி நடப்பிய பாருங்கத்தே, அப்ப நான் பயந்துருவேன். எத்தே போலாமா?
போய் தொலை.
சரி ஜில்லாட்ட. எத்தே முறைக்காதீங்க தே, மறுபடியும் சவுண்டு கேட்டுத்தே, அதான் ஜில்லாத்தேன்னு கேட்டேன். எத்தே போயிட்டு வரலாமா?
ச்சே, என்ன ஜென்மமோ.
கடவுளே.
ஏக்கா போமா.
ஆ சரி சின்ன பொண்ணு.
முத்துமாரி ஸ்டேஜ் எப்படி?
ஆ நல்லா இருக்குனே. என்ன நம்மளுக்கு ஃபங்க்ஷன் நைட்டு தானே, இப்பவுமே எல்லாம் ரெடி பண்ணிட்டாவ?
நாங்க தான் எல்லாத்தையும் எப்பவுமே முடிக்க சொன்ன முத்துமாரி. நாளைக்கு கல்யாணத்தோட அங்க எங்கேயும் அலைய முடியாது பத்தியா ஒருத்தராலையும்.
ஓ ஆ சரிண்ணே சரி. முத்துமாரி அதுல போய் இரு, எப்படி இருக்குன்னு பாப்போம். <laughs> வேண்டாம்னே, <laughs> என்ன உடனே.
வாயா. ஏக்கா முத்துமாரி எப்படி இருக்கான்?
ஆ நல்லா இருக்காம்மா.
வர்க்கீஸ் வா, நம்மளும் அப்படியே இருந்து ஒரு போட்டோ எடுப்போம்.
ஆ வர்க்கீஸ் இங்க பாரு.
<laughs> இன்னைக்கு ஸ்டேட்டஸ் இதுதான்.
மக்களே, என்ன நீங்க வேற வேலையில இருந்தா பாருங்க, நாங்க இங்க உள்ள வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்பா கூட வீட்டுக்கு வரோம்.
ஆ சரிம்மா. முத்துமாரி வா, கட் அவுட் பார்க்க போவோம். ஆ சரிண்ணே.
முத்துமாரி கார் எப்படி?
ஆ சூப்பரா இருக்குண்ணே.
ஃபுல் டெக்கரேஷனும் நானும் வர்க்கீஸும் தான்.
அப்படியாண்ணே, சூப்பரா இருக்கு. இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப வேலை பத்தியண்ணே.
வேலை மாதிரி தெரியல, சந்தோஷமா தான் இருக்கு.
கார் டெக்கரேஷன் பண்ணியது கூட பெரிய வேலையா தெரியல. இந்த கட் அவுட் வைக்கிறதுக்கு முன்னதான் பாடா பட்டுட்டோம். <laughs> கட் அவுட் பார்ப்போம்.
எத்தனை கட் அவுட்டு ஒவ்வொரு ஃபேமிலி ஃபேமிலியா அடிச்சிடலனே. ஆமா முத்துமாரி, இது உங்க ஃபேமிலியா? இது என்னன்னே?
வர்க்கீஸ் எங்க மைனி தலையும் லட்சுமி அக்கா தலையும் பத்தியா?
ஆமா, இது வசந்தி அக்கா இன்னும் பார்க்கலன்னு நினைக்கேன். ஆமா, நம்ம கட் அவுட் வைக்கும் போது இந்த கட் அவுட் எல்லாம் கிடையாத. யாராக்கும் இந்த வேலையை பார்த்திருப்பா?
வேற யாரு, சின்ன பொண்ணாதான் இருக்கும். இந்த மாதிரிலாம் வேண்டாத வேலை அவளால மட்டும்தான் பார்க்க முடியும்.
நாளைக்கு ரெண்டு பேரும் மண்டையில தட்டுவாவ வாங்கிட்டு வருவா.
சிரிப்பாதான் வருவோம்மா. வாங்க அடுத்து ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
ராணித்த ஃபேமிலியும் தனி கட் அவுட் அடிச்சவளனே. ஆமா முத்துமாரி, அவியலும் பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கட் அவுட்டு. இது எங்க ஃபேமிலி சூப்பரா இருக்குனே. இதெல்லாம் எப்ப பிளான் பண்ணிய?
கட்டை விட்ட கொண்டு வச்சே தான் நாங்கள் முத்துமாரி. பிளான் எல்லாமே எங்கள் மைனி உமா சின்ன பொண்ணு எல்லாரும் தான். முத்துமாரி இதை பத்தியா? நான் உமா எல்லாரும்.
உமாக்கா தான் கண்ணை மூடிட்டாவ பத்தினே.
ஆமா கண்ணை மூடி இருக்கா, நானே இப்போ தான் பார்க்கேன். முத்துமாரி இதை பத்தியா எங்கள் அண்ணன் ஃபேமிலி
எல்லாமே சூப்பரா இருக்குனே, பாக்கிறதுக்கே நல்ல சந்தோஷமா இருக்கு.
இவ்வளோ தான் கட்ட விட்டு நினைச்சிடாத. வீட்டுக்கிட்டே ரெண்டனா வச்சிருக்கோம். அதுல நீனும் ஸ்டெல்லாவும் மட்டும் இருப்பிய. அம்மா ஸ்டெல்லாட்ட பேசுனியா?
காலையில ஒருக்கா ஃபோன் பண்ணானே, அதுக்கு பிறகு வீட்டுல ஆளா இருக்கு, பிறகு எப்பவாவது அடிக்கேன்னா மறந்துருப்பா.
ஆமா நம்மளே இவ்வளோ பிஸியா இருக்கோம், அவைய வேற பொண்ணு வீடு, அங்கே எங்கேயும் ஓடிட்டு தான் கிடப்பாவ பத்தியா?
ஆமாண்ணே. இது மாதிரி இனி நாங்க வீட்டு போயிட்டு காலையிலே வாரோன்னா என்னே நேராயிட்டலானே, எல்லாரும் இங்க படுப்போம்.
வேண்டாம் முத்துமாரி, உமா பிள்ளையெல்லாம் ஒத்தைக்கு படுக்க பயப்படுவாவ. நான் போயிட்டு வரேன். இது யாரம்மா இப்படி ஒரு சிரிப்பு? உமா
எக்க இவியே இங்கேயா இருக்காவ தெரியலையே உமா.
உமா
ஏங்க
எப்ப வந்தா? வீட்ல தானே இருக்கேன்னு சொன்னா.
எங்க பிளவுஸ் தைக்க கொடுத்தது கிடைக்கல, அதான் வாங்க வந்தேன்.
மணி எத்தனை தெரியுமா? ஒன்றரை ஆவியாச்சு. இங்க படுக்கேன்னு சொல்லி இருந்தா கூட நேரமே கொண்டு விட்டுருப்பேன். ஒரு மணிக்கு மேல அங்க எங்கேயும் சுத்திட்டு திரியா? பிள்ளைங்க
செல்வா, கணிசியான ரெண்டு பேரும் உங்க அண்ணன் தான் இருக்காவ.
என்னே யாசாதனே, இன்னைக்கு இங்க இருக்கட்டும் எல்லாரும்.
இல்ல முத்துமாரி, இங்க வாரேன்னு சொன்னான்னு வையன், நேரமே பிள்ளையில எல்லாரையும் கொண்டு விட்டுருப்போம்ல. பதினோரு மணி வரை வீட்டுல தான் இருந்தா. பதினொன்றரைக்கு பிறகு அங்க எங்கேயும் சுத்திட்டு திரியாவு போறான்.
சின்ன பொண்ணு ஜில்லங்க.
உங்க அம்மாட்டங்க.
செல்வா, பிள்ளை எல்லாம் பத்திரமா தானே இருக்கு, நம்மளும் இங்கே தூங்குவோம்.
வேண்டாம் வர்க்கீசு, நான் போறேன். இவி வேணா அங்க இருக்கட்டு. மைனியா இனி அங்க இங்க அலையாண்டா, இங்க இருந்துட்டு காலையில வாங்க.
எல்லாம் அந்த கீதாவால தான்.
கீதாவா?
ஆமா, எட்டு மணிக்கே ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொண்டு வந்துருவேன்னு சொன்னான். ஒன்றரை தாண்டின பிறகும் ஆளை காணையில. அவளுக்காண்டி தான் அங்க இங்கேயும் சுத்திட்டு தெரிய வேண்டியதா இருக்கு.
ஒன்றைக்கு எப்படி தனியா கொண்டு வருவா? நான் வேணா போய் வாங்கிட்டு வரட்டா?
வாங்க போறிய?
இல்ல உமா, நீ யாராயிட்டு பத்தியா? நானும் வர்க்கீசும் போய் வாங்கிட்டு வரட்டான்னு கேட்க தான் நானும் சொல்லிட்டேன்.
உனக்கு என்ன அவ்வளோ அக்கறை?
ஏன் உமா, நீ ராத்திரி அங்க இங்க அலைஞ்சா நீ ஒன்னையும் ஆசை தானே செஞ்சேன்.
ஓ, நானும் அவளும் அப்ப உனக்கு ஒண்ணு.
ஏ உமா,
என்ன பல்ல காட்டியா?
சரி விடம்மா, நான் போவல. முத்துமாரி வா படுப்போம்.
படுக்க போறியா? வீட்டுக்கு போறேன்னு சொன்னா
நேரம் ஆயிட்டல, இனி இங்க படுப்போம். காலையில ஒன்னே கூட்டு போறேன்.
அதெல்லாம் நான் வந்துகிடுமே, நீ உன் வேலைய பார்த்துட்டு போ. உனக்கு எப்படியாவது அவளை பாத்துறணும். என்ன
உமா
படம் காட்டாத, உன் லட்சணம் எனக்கு தெரியும்.
உமாக்க அண்ணன் இங்க படுக்கேன்னு தாங்க சொன்னா, பிள்ளைகள் ஒத்தையில கிடக்கன்ட்டு தான் போறேன்னா.
இப்பமா அவன் பேருப்பா முத்துமாரி, கீதா வருவான்னு சொன்னோம்ல, அதான் இங்கேயே கிடக்கான்.
முத்துமாரி நான் தூங்கிட்டேன்.
ஏ தொப்பி, ஏய் அணக்கம் காட்டாமையா கிடக்கா? இரு, ஒரு நாள் உனக்கு மொட்டை அடிச்சிருக்கேன்.
இக்க அம்மையும் ராணியத்தையும் பக்கத்து ரூம்ல தான் தூங்கியாவ, நீங்களும் போங்க.
ஆ சரி முத்துமாரி. எங்க குட் நைட்னா.
ஆ குட் நைட் சின்ன பொண்ணு.
இங்க பாரு, அங்கே இங்கே நீ குதிச்சுட்டு தெரிஞ்சா காலை முறிச்சு போடுவேன். நான் காலையில வருவேன், இதே இடத்துல தான் நீ கிடக்கணும்.
சரி உமா வா.
எம்மா பேட்டாளா?
யாமனே.
எம்மா தூங்கிட்டேன்.
என்ன அவன்கிட்ட சொல்லுங்க, காலு கரண்ட இருக்காது நீ.
பேட்டாளா? எம்மா இவ ஒருத்தி வந்து வந்து மிரட்டிட்டு போறா.
என்ன நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன், உங்களுக்கும் எனக்குள்ள டிஷர்ட் எடுத்துட்டு வரட்டானே? வேண்டாம் முத்துமாரி, ரெண்டரை ஆயாச்சு, என்னை நாலு மணிக்கு முழிக்க வேண்டியதானே, அப்படியே படுத்து எழும்பி போவோம். அப்ப நான் மாத்திட்டு வரட்டானே? ஆ சரி முத்துமாரி, மாத்திட்டு வா.
வர்க்கீஸு இனி நம்ம நிலமை தான் முத்துமாரிக்க பத்தியா?
ஆனா நீ கொஞ்சம் ஓவர் தான் முத்துமாரி. தூங்குவோமா? ஆ சரிண்ணே.
முத்துமாரி ஸ்டெல்லாவா?
ஸ்டெல்லாவா இருக்காதுனே, அவ யாருமே தூங்கிடுவா. சமையல்காரண்ணே யாரும் அடிச்சிருப்பாவ. என்ன ஸ்டெல்லா தானே?
தெரியுமுடே, போ போய் பேசிட்டு வா. இந்த பக்கமா எங்கேயும் போவாத, அவளும் பியாய் மாதிரி முழிச்சு கிடக்கும். மாடிக்கு எங்கேயாவது போ.
ஆ சரிண்ணே.
சின்ன பொண்ணா மேல வந்த பிறகுதான் காத்தே வருவ பத்தியா?
ஆமாக்க மணி ரெண்டரை ஆகு, இனி கண்ணை மூடதுக்கு முன்ன விடிஞ்சிரும்.
அதான் ஏனி உறங்குனா நானா முழிச்சே கிடந்தேன். பேசிட்டே இருக்குமா சின்ன பொண்ணு?
இந்த கீதாகிரிக்கு தைக்கலன்னு சொன்னா கூட வேற சேலையாவது ஏதாவது பார்க்கலாம். அவ வாரேன் வாரேன்னு இன்னும் வந்தம் தொலைக்க மாட்டேக்கா.
இனி விடிய வளர்ந்து கொண்டுட்டு வருவா பாரா.
ஹலோ ஸ்டெல்லா.
சின்ன பொண்ணு முத்துமாரி குரல் தானே?
ஆமாக்கு ஸ்டெல்லா நாம்ல.
போன் பேசிய நேரத்தை பத்தியா? வாரா வாரா.
இன்னும் நீ தூங்கலையா? பத்து மணி வரை உன் ஃபோனை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். நீ பண்ணலையா? அப்போ தூங்கிட்டியோன்னு நினச்சி விட்டுட்டேன்.
தூங்கலை, கையில மெகந்தி போட்டிருந்தானா அதான் ஃபோன் பண்ண முடியல. நீங்கள் தூங்கிட்டீங்களோ?
இல்லை ஸ்டெல்லா, இப்போதான் வேலைலாம் முடிஞ்சிச்சா, வீட்டுக்கு வந்தேன், நீ ஃபோன் பண்ணா. நீ நான் நினச்சே பார்க்கல. நீ ஃபோன் பண்ணுவான்னு தெரிஞ்சா சைலண்ட்லையாவது போட்டிருப்பேன். செல்வானே வர்க்கீசனே எல்லாரும் கிட்ட தான் இருந்தாவ.
கண்டுகிடியானான்னு பாரா. அந்த அன்னைங்களாம் கிட்டையா இருந்தாங்க. சூ.
என்ன நினச்சிருப்பவ? ரெண்டரைக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்.
எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு தெரியுமா. நான் பெரிய இதுல ஸ்டெல்லா பத்து மணிக்கே தூங்கிடுவா, இது சமையல் அண்ணேன்னு சொன்னேன்.
சோ சும்மா ஏன் அந்த அண்ணம்லாம் என்னைய கிண்டல் பண்ணுவாவ. நாளைக்கு இதையே சொல்லி சிரிப்பாவ.
அப்படிலாம் சொல்லி சிரிக்க மாட்டாங்க. என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி வெக்கமா இருந்து.
இதுதான் கல்யாணத்துக்கு முன்னே நம்ம பேசுகிற கடைசி ஃபோன் பார்த்தீங்களா?
அப்படி இல்லை ஸ்டெல்லா மேரியா நீ பேசுற கடைசி ஃபோன். நாளையில இருந்து நீ ஸ்டெல்லா மேரி கிடையாது, ஸ்டெல்லா மாரி.
என்ன முத்துமேரி?
எக்க நீங்க ரூம்ல எல்லாம் இருந்தியே?
ரூம்ல தான் இருந்தோம். காத்து வரலன்னு இங்க வந்தா இங்க காத்து வாக்குல ரெண்டு காதல் ஓடிட்டு இருக்கு.
எக்க எப்பவுமே இருந்தே கேட்டியக்க.
நீ மேல வந்த நேரத்துல இருந்தே கேட்டுட்டு தான் இருக்கோம். ஒரு வாட்டி இருமனே நீ கண்டுக்கிடல. சரி முத்துமேரி போய் பேசு.
எக்க
ரெண்டரை ஆயாச்சு, நாளைக்கு ஸ்டெல்லாவை பாத்துக்கிட்டு.
சோ எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டா.
முத்துமாரி பேசு, நாங்க ஒன்னும் நினைக்க மாட்டோம்.
போங்கக்க.
சின்ன பொண்ணு நாளையில இருந்து இவன் பேர முத்து மேரின்னு.
ஆ சரிக்க. இவன் பேர் முத்துமேரி, அவ பேரு ஸ்டெல்லா மாரி. கட் அவுட்ல இவ பேர போடும்போது எனக்கு ஒரே குழப்பம் தெரியுமா? எம்ஏஆர்ஐ மாறி, அவளுக்கும் அதே மாதிரி தாங்க வருவு எம்ஏஆர்ஐ மாறி. நான் அதான் பார்த்தேன், எம்ஏஆர்ஐன்னு போட்டு அடிச்சு விட்டோம்ல. அது பிறகுதான் எங்க வீட்டுக்காரவி சொன்னாவ எம்ஏஆர்ஐ தப்பான்.
ஆமா சின்ன பொண்ணு தப்பு தான். எம்ஏ ஆர் ஒய்ல நீ என்கிட்டயாவது கேட்கக்கூடாது. கட் அவுட் பத்தி எல்லாரும் பாப்பாவ. சின்ன தப்புனாலும் அசிங்கமாலாம் இருக்கும்.
ஆமாக்கா, அதான் எனக்கு ஒரே சங்கடமா இருக்கு. உங்களுக்கும் லட்சுமி அக்காளுக்கும் முடி கலரை மாத்தி அடிச்சு ஒட்டி வச்சுட்டேன்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா?
எக்க மன்னிச்சிருங்கக்கா. கட் அவுட்ல உங்களுக்கு வெள்ளை முடி, லட்சுமி அக்காளுக்கு பச்சை முடி.
ஏன் சின்ன பொண்ணு நாளைக்கு எல்லாரும் பார்த்தா இனி என்ன நினைப்பாவ?
வயசாயிட்டோன்னு நினைப்பாவ, வேற என்னக்கா நினைப்பாவ?
சின்ன பொண்ணு உண்மையை சொல்லு. சின்ன பொண்ணு உண்மையிலே அப்படி அடிச்சிருக்கியா இல்லைன்னா சும்மா சொல்றியா?
எக்கா அடிச்சு ஒட்டையும் செஞ்சுட்டேங்க, என்னைய மன்னிச்சிருங்க.
ஹலோ, என்னாச்சு?
ஸ்டெல்லா மாடியில வச்சுதான் உன்கிட்ட பேசிட்டு இருந்தேன் பத்துக்கோ. எல்லாரும் அங்கதான் தூங்கிட்டு இருந்திருக்காவ.
அப்படியா? பேசுனதை கேட்டுட்டாவளோ?
ஆமா ஸ்டெல்லா, ஒரே அசிங்கமா போச்சு போ.
சே, இவ்வளோ நாள் ஃபோன் பேசியிருக்கோம், ஒரு நாள் கூட மாட்டலை. கடைசி நாள்ல மாட்டியாச்சு.
நாளைக்கு எல்லாரும் நம்மளை பத்தி சிரிக்க தான் போறாங்க.
பயமா இருக்கு. சும்மையே இந்த அக்கா அந்த அண்ணன் எல்லாரும் என்னைய ரொம்ப கிண்டல் பண்ணுவாவ.
என்ன செய்ய ஸ்டெல்லா, உன்கிட்ட பேசுனதுல சுத்தி என்ன இருக்குன்னு தெரில, என்ன சவுண்டு கேட்டனே தெரில. ரெண்டு வாட்டி இரும வேற செஞ்சாவலாம்.
சரி அப்போ என்னை தூங்குவோமா?
சரி ஸ்டெல்லா மாதிரி
எப்போ வாங்க வைக்கேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் பேசணும்னு வையான் விடிஞ்சிரும். அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அப்படியே மனமேடைக்கு போயிட வேண்டியதான்.
இப்பமா அதான் நடக்க போகுது. இனி எங்கே தூக்கம் வரும்? சரி சரி, நாளைக்கு எனக்கு கல்யாணம், சீக்கிரமே எழும்பணும். வைக்கட்டா?
அப்படியா, நாளைக்கு தான் உங்களுக்கு கல்யாணமோ? எனக்கும் நாளைக்கு தான் கல்யாணம், வந்துருங்க. லூசு சிரிப்பவர்.
வைக்கட்டா?
ஆ சரி Stella, good night.
Good night இல்லை, குட் மார்னிங்.
சரிங்க மேடம், தெரியாம சொல்லிட்டோம்.
சரி அப்போ வைக்கட்டா?
சரிம்மா, பைனா பாய், காலையில பார்ப்போம்.
ஆ வைக்கேன், பை பை.